கன்னி ராசி 12 ராசிகளில் 6வது ராசி வரக்கூடியதாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசி ஆளக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். இயற்கையிலே ஒரு சிறந்த அறிவாற்றல், பல கலையை கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தரக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான் அமைஞ்சிருப்பாங்க. இதனால இயல்பாவே இந்த புதனுடைய அம்சங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நடக்கும்னே சொல்லலாம். நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை தேடி தேடி போய் இவங்க கற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. உலக விஷயத்தை எல்லாமே கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வமும் இந்த கன்னி ராசி அன்பர்கள்ட்ட அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அதை ஒரு சில பரிகாரங்கள்ல வழிபாட்டு முறைகளை நீங்க செஞ்சாலே கண்டிப்பா கொண்டாட முடியும்னு சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளும் இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலுமே கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே எந்த செயலுமே செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்க பார்வைக்கு சளி போட்டக்கூடியவங்களா, எப்போதுமே தொண தொணன்னு பேசக்கூடியவங்களா இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் நிறைஞ்சதாக தான் இருக்கும். எந்த சூழ்நிலையும் தனக்கு அவமானம் நேரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். அவமானங்களையும் படிக்கட்டா மாற்றி முன்னேறக்கூடிய குணம் கொண்டவங்களும் இந்த கன்னி ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். திருமணத்துக்கு பின்னாடி வாழ்க்கை ரொம்ப சிறப்பான யோகங்கிறது கிடைக்கும். திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் தான். ஆனால் பெரும்பாலுமே நீங்கள் தாமரையில் தண்ணீர் மாதிரி தான் குடும்ப வாழ்க்கையில நீங்கள் ஒட்டி ஒட்டாமல் வாழ்ந்தாலுமே வாழ்க்கை துணையை நல்லபடியாக பார்த்துக்கொள்ளுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்களா இருப்பீங்க. வாழ்க்கை துணையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தாயும் தாரத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய குணமும் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனீஸ்வரன் ஆதிக்கத்துல மகர ராசி பிறந்தவங்களை நீங்க மணந்தீங்கன்னா வாழ்க்கையில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். உண்மையிலே கன்னி ராசி என்பதை பொறுத்த வரைக்குமே முழுமையா எந்த ஒரு விஷயத்திலும் செயல்பட விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. அதிக சுதந்திரத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்களும் இந்த கன்னி ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். சோம்பேறித்தனங்கிறது உங்க வாழ்க்கையில நிச்சயமா இருக்காது. சும்மா இருக்கிற நேரத்தில் கூட ஏதாவது ஒரு வகையில பண வருமானம் ஈட்டணுங்கிற எண்ணத்தோடய செயல்படக்கூடிய தன்மையோட தான் இந்த கன்னி ராசி அன்புகள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இதையுமே இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த வார காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் நிறைஞ்சதாக தான் அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்துல பணத்துல முதலீடு செஞ்சிருப்பீங்க. அந்த வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம், கடன் தொல்லை குறையக்கூடிய வாய்ப்பு, அடமானத்தில் வச்சிருந்த நகை, சொத்து பத்திரம் இது எல்லாமே மீட்கிறதுக்கு இந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில இந்த நேரத்துல முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வேலையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அது மட்டும் இல்லாம ரொம்ப மிகப்பெரிய பக்க பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுடைய ஆதரவு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்குது. இதனால எந்த விஷயத்தையும் தாராளமா நீங்க துணிச்சலோடு செய்யலாம். பல பிரச்சனை வந்தாலுமே அதை துணிச்சலோடு எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நல்ல விஷயங்கள் எல்லாமே துவங்கக்கூடிய நல்ல காலமாகவும் இந்த காலம் அமையும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக அம்மன் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லை, ஒரு சில விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கடைபிடிக்கிறதால அற்புதமான மாற்றம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அதிர்ஷ்டம் பெறணும், ஒரு யோக பலனை நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா நவகிரகங்களில் புதன் பகவானுக்குரிய கோவிலில் நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்படி ஒரு தலன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் தான். இந்த கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் போய் வழிபாடு செய்ய பாருங்க. புதன் பகவானுடைய நல்லொருள் உங்களுக்கு கிடைக்கும். புதன்கிழமையான பச்சை நிற ஆடைகளை அணிஞ்சுக்கிறது உங்களுக்கு யோகமான பலன் தான். விசேஷ தினங்கள், பண்டிகை நாட்களில் உங்கள் தாய் மாமன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க புதன் கிரக தோஷங்கிறது போகும். ஏதாவது ஒரு வளர்பிறை புதன்கிழமை தினத்துல பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கும் தாயாருக்கும் பச்சை நிற ஆடை சாற்றி வேண்டணும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது நிச்சயமா இந்த பரிகாரத்தால கிடைக்கும்னு சொல்லலாம். வளர்பிறை புதன்கிழமை நாட்களில் உங்களுக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்யறது, ஆடை தானம் செய்யறது நல்லது. அதுவுமே முடியாதவங்க ஒருத்தருக்காவது நீங்க அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வருது ஒரு சிறந்த பரிகாரமா அமையும். உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டுன்னே சொல்லலாம். இந்த காலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 7 நாட்கள்ங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். உங்க ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனோட கூடியிருக்கிறார். விரையும் ஒரு பக்கம் கூடுதலா இருந்தாலுமே லாபம் பெறக்கூடிய நேரம். வீடு மாற்றம், இடம் மாற்றம் மாதிரி வந்து சேரும் வாய்ப்பு இருக்குது. கடன் சுமை கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் கடன் சுமை எல்லாமே இந்த நேரம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியாக நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. உற்றார் உறவினர்கள் பகை உருவாகக்கூடிய காலமாகவும் இதே காலம்தான். அதனால கொஞ்சம் பார்த்து பழகுங்க. பேசுகிற பேச்சுலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகிற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் இந்த விஷயத்துல நீங்க அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுன்னே சொல்லலாம். எதிர்மறை சிந்தனையை இந்த நேரத்துல நீக்கணும். எதையுமே நீங்க இந்த எதிர்மறை சிந்தனை வச்சுட்டு இருந்தீங்கன்னா திட்டமிட்டு செய்ய முடியாது. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. குரு உங்களை இந்த நேரத்துல உங்க ராசியை பார்க்குற நாளுமே ஜென்மத்துல கேது இருக்கிறதால ஆரம்பத்துல போராட்டமா இருந்தாலுமே கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரம் ரெண்டுமே இணையக்கூடிய நேரம். ரோக நிவர்த்திக்கான பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தால கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன அறுவை சிகிச்சை மாதிரி செய்யக்கூடிய நிலைமை உண்டாகலாம். தொழில் போட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். எதையுமே யோசித்து செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா பிறருக்கு நன்மை செய்யிருந்தா கூட அது உங்களுக்கு தீமையாக தான் தெரியும். அதனால கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கவனமாக இருங்க. ரொம்ப கவனமாக செயல்படணும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே செவ்வாயோட நிலைமை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மற்றவங்க கிட்ட வாக்குவாதம் அதிகமாக செய்யாதீங்க. நிறைய இழப்புகளை இது வரைக்குமே செஞ்சுட்டீங்க. இனி ஈடு செய்யக்கூடிய வாய்ப்பு தான் உங்களுக்கு காத்திருக்குது. என்னைக்கும் நீங்கள் விலைக்கு வாங்கி போட்ட இடம் எல்லாமே இப்போ நல்ல விலைக்கு விற்பனையாகி அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான். பெற்றவங்க வழியிலும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். முன்னோர் சொத்துக்கள் மாதிரியான விஷயத்திலையும் முறையாக பங்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் முறையான பங்கு பாகம் பிரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பஞ்சாயத்து மாதிரியான விஷயங்களை ஏற்பட்டதான் அது சாதகமாக முடியும். பழைய வாகனம் எல்லாமே செலவு வைக்குதுன்னு வந்தவங்க கூட இந்த நேரத்தில் புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க. அதில் உங்களுக்கு இந்த நேரம் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத நல்ல திருப்பம் காத்திருந்தாலுமே கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. மருத்துவ செலவு உண்டாகும். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நேரம் தான். கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணும். தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது.
மாணவர்கள் இந்த நேரத்துல படிப்புல அக்கறை காட்டக்கூடிய நேரம். புதன் பகவானுடைய நிலைமை சாதகமா இருக்கிறதால கண்டிப்பா படிப்புல நீங்க கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம் தான். இந்த சோம்பலை விட்டு தள்ளுங்க. எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் உடனடியா ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவு பெற பாருங்க. பெரியவங்களோட பேச்சு கேட்டு நடந்துக்கிறது இந்த நேரத்துல பல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெண்களா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, நல்ல மாற்றம் தான். பொருளாதார நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பா இருக்குது. அதே மாதிரி சகோதர வகையில சின்ன சின்ன மனசாபம் வந்து போகலாம், கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ரொம்ப முக்கியமா பேச்சுவார்த்தையில இந்த நேரம் கவனமா இருந்துக்கணும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக தான் இருக்குது. சூரிய பகவான் சனி பகவானுடைய சேர்க்கைங்கிறது ஒவ்வொரு வேலையுமே நல்லபடியாக நடக்கும். நீண்ட நாள் கனவு நனவாக போகுது. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் கிடைக்கும். உடல்ல விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் கெடக்கூடிய நேரம் தான். ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்குமே கண்டிப்பா வெற்றி. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய கேது பாக்கி குருவோட பார்வை இருக்கிறதால இது வரைக்குமே மனசுல ஏற்பட்டிருந்த குழப்பம் விலகக்கூடிய நேரம். எதிலுமே சிந்தித்து செயல்படுவீங்க. நல்ல வெற்றி உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா மற்றவங்க கிட்ட அதுலயுமே எதிர்பாலினத்தவரோட பழக்கிறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மனசுல இருக்கக்கூடிய ஆசைக்கு அதிகமாக இடம் கொடுக்காதீங்க. முன்னேறதை மட்டும் மனசுல நினைச்சிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனம் சொல்றபடி எல்லாமே இந்த காலத்துல நீங்க போகக்கூடாது. கொஞ்சம் கட்டுப்பாடு தேவைப்படுதுன்னு சொல்லலாம். செல்வாக்கு அந்தஸ்தை பொறுத்த வரைக்குமே உயர்ந்து வரும். நெருக்கடிங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு இல்லை. அசாத்து துணிச்சல் நம்பிக்கை இந்த நேரத்துல உங்களுக்கு பிறந்திருக்கிறதால எதையுமே திட்டமிடாம செஞ்சிருவீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய கனவெல்லாமே நனவாகணும்னா கொஞ்சம் ஆறாமற யோசித்து நீங்க செயல்படுறது நல்லது. மனசுல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாரம் குறையக்கூடிய நேரம், நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நேரம், தடப்பட்ட வேலை நடக்கும். அரசு வழியில் எடுக்கக்கூடிய முயற்சியுமே சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். வியாபார ரீதியா தொழில் ரீதியா பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. புதுசா சொத்து சேரக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புதுசா சொத்து வாங்கணும், கையில பணம் இல்லைன்னா கூட பண உதவி கேட்டீங்கன்னா வந்து சேரக்கூடிய நேரமும் இந்த நேரம் அமையலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஒத்துழைப்பு இருக்கிறதால இயல்பாகவே இந்த நேரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை மிகுந்திருக்கக்கூடிய நேரம் தான். வயசானவங்களா இருந்தால் உங்க உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் துணிச்சல் தைரியமா நீங்க செயல்படுறதால உங்களுக்கு யோகமான காலம்தான். உங்க நட்சத்திரநாதன் வக்கர நிவர்த்தி ஆகி கேந்திர ஸ்தானத்துல இருக்கிறது தைரியமா செயல்பட வைப்பார். நினைச்ச வேலை நல்லபடியா முடியும். செல்வாக்கு உயரும். வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் நல்ல தகவல் கிடைக்கும். தொழில் விருத்தியாகும். புதிய முயற்சி வெற்றியாகும்னு சொல்லலாம். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகி மனசுல நிம்மதியான நிலைமை உண்டாக போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும். அதே சமயம் குழந்தைகளோட நலன்ல அக்கறையா இருக்க பாருங்க.
ரொம்ப முக்கியமாக ஆசைக்கு இடம் கொடுக்காம செயல்பட்டாவே உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் நல்ல முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தால் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நேரம். குடும்பத்திலுமே சுப காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதுலையுமே கொஞ்சம் அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது. செல்வம் செல்வாக்கு கிடைக்கக்கூடிய நேரம், புதிய சொத்து சேர்க்கை கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக எந்த ராசிக்காரங்களா இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மறக்காமல் கடைபிடிச்சிட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் 2 நேரமும் நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்கிறது இன்னும் கூடுதலான சிறப்பு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.